வணக்கம் Mangai Textiles. Mangai Textiles நிறைய நிறைய ஆஃபர் போட்டுட்டே இருக்கோம். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, மேம் மூணு சாரி ஆஃபர் வந்துருச்சா வந்துருச்சான்னு வந்துருச்சுங்க. திரும்ப நீங்க பார்க்க போறது எல்லாமே நல்ல ஒரு மிக்சட் சாரில பிராண்டட் சாரி, பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய்ங்க. Mangai Textiles எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன். திருப்பூர்ல இருக்கு. நிறைய பேர் கடை எங்க இருக்கு கடை எங்க இருக்கு நிறைய போன் கமெண்ட் வந்திருந்தது. ஸோ இன்னைக்கு நம்ம பாக்குற சாரி எல்லாமே சாலிடா அஞ்சே முக்கால் மீட்டர் வந்துரும், முந்தி வந்துரும், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அறுபது சாரீஸ் போட போறோம் இந்த வீடியோல. ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா நீங்க எல்லா சாரியுமே பார்க்க முடியும். சோ நம்ம சாரி பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது இன்னைக்கு அழகான ஒரு சிகப்பு கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் போட்டது crepe silk saree. Crepe silk saree மட்டும் தான், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய வெரைட்டியும் இருக்கு, நம்ம பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் மட்டும் வந்திருக்கு. சாரி நல்லாவே லென்த்தா இருக்குங்க, நல்ல உடம்பு இருக்கும் கூட கட்டலாம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அடுத்த கலர் அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர் ஒரு ஃபிளவர் பேட்டர்னுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. லைட் வெயிட் காட்டன் சாரி, பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு லைட் கலருங்க, ஃபிளவர் பேட்டர்ன் மேம். இது ஜார்ஜெட் பூனம், ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன், மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு சாஃப்ட் பூனம், ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. அழகான ஒரு பிரீமியம் சாரி, பல்லு டிசைன்ஸ், மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு கிரேப் சில்க் சாரி மேம், நல்ல ஒரு royal blue with pink colour. போன முறை வந்திருந்தது, நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, இந்த முறை வந்திருக்கு. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன், பல்லு டிசைன்ஸ், மூணு மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு சிகப்பு கலர்ல இந்த பேட்டர்ன் நல்லா இருக்கு மேம். சாரி நல்லா பெருசா இருக்கு. ஸோ இதெல்லாம் பிளவுஸ் நீங்க பார்த்தும் கூட வேணும்னா கட் பண்ணிக்கலாம், அவ்வளோ பெருசு இந்த சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய். பல்லு டிசைன், பிளவுஸ் மட்டும் வராது. அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஜார்ஜெட் பூனம்ல இந்த கலர் பாருங்க, நல்லா இருக்கு. இங்க ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, மெரூன் கலர்ல பார்டர் வந்திருக்கு. ஸோ அருமையா இருக்கு சாரி. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். செம்பருத்தி சாரீஸ் பாருங்க, சூப்பரா வந்திருக்கு. ஹோபிட் கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன், நல்ல சாஃப்டா இருக்கு இந்த சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய். நல்ல அழகான ஒரு pink colour ma'am, pink with grey and navy blue colour, நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய சாரீஸ் இருக்கு. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. சாரி வந்து மூணு சாரியா கொடுக்குறாங்களா, அஞ்சரை மீட்டர் தான் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்ல, அஞ்சே முக்கால் மீட்டர் வருது. சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு சாரிலாம் பாத்தீங்கன்னா பிளவுஸோடயே வருது, ரன்னிங்லேயே உங்களுக்கு வந்துருது. ஸோ சாரியுமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. மூணா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். வாவ் கலர் மேம், கலர் செம்மையா இருக்கு. நல்ல ப்ளூ வித் சி கிரீன்ல ஒரு சிக்ஸாக் டிசைன் வந்திருக்கு. டிசைன் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம் பாருங்க, டிசைன்ஸ் நல்லா தெரியுதா? ரொம்பவே சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன், பிளவுஸ் மட்டும் வராது மேம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலர், நல்ல ஒரு சிகப்பு கலர்ல இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டைமண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க, செமையா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் என்னன்னு பாத்தீங்கன்னா கார்டன்ல light weight cotton saree, பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய்.
அழகான ஜார்ஜெட் பூனம் ஒயிட் கலர்ல ஒரு ரெட் அண்ட் வந்து ரெட் கலர் அண்ட் வந்து கிரீன் கலர். கலர் பாத்தீங்கன்னா சூப்பரா கொடுத்துருக்காங்க இந்த காம்பினேஷன். ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சாஃப்ட், ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க மேம். ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சாஃப்ட் பாருங்க. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு சாண்டில் கலர்ல இந்த ஃபிளவர் பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க மேம். ஃபேப்ரிக் அவ்வளோ சாஃப்ட், பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. அஞ்சே முக்கால் மீட்டர் வந்துடும் சாரி. மூணா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா. பிடிச்சிருக்கிற சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கேட்கறவங்களாம் கொஞ்சம் ஃபாஸ்டா கேட்டீங்க அப்படின்னா ஆர்டர் எடுத்துக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணிடுறீங்க, ரொம்ப லேட் ஆகுது கேட்டுட்டு ரொம்ப நேரம் கழிச்சு பே பண்ணிடுறீங்க. சாரி வந்து வேற ஒருத்தர் புக் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு சாரி வேணா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சாரீஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். அழகான ஒரு தக்காளி பிங்க் வித் இந்த கலர் நேவி ப்ளூ கலர், நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன், ஒரு மயில் இறகோட ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சைடுல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர் பல்லு டிசைன்ஸ் இருக்கு. பிளவுஸ்ல மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலர் மேம். நல்ல ஒரு எல்லோ வித் ஒரு brown shade, coffee brown shade, ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஃபிளவர் பேட்டர்ன். சாரியோட பல்லு டிசைன்ஸ் மூணு சாரி ஐநூறு ரூபாய். அடுத்த கலர் செம்மையா இருக்குங்க மேம். நேவி ப்ளூ கலர்ல இந்த ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பெரிய ஃபிளவர் அங்கங்க ஒண்ணு ஒண்ணுதான் இருக்கு. ரொம்ப சூப்பர். பல்லு டிசைன்ஸ்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஆஃப் ஒயிட் கலர், ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு இந்த இந்த சாரீஸ். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீட்டா இருக்கு இந்த கலர். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான சாரி மேம். ஃபேப்ரிக் ஜார்ஜெட் பூனம்ல அவ்வளவு அழகா இருக்கு. கிரே கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் வந்து அவ்வளவு சூப்பர். பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. சாரி இந்த சாரி மட்டும் பாத்தீங்கன்னா ஆறு மீட்டர் வரும். ஃபேப்ரிக் அருமையா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான பாட்டில் கிரீன்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மேம். சாரி ஃபுல்லாமே ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் மட்டும் தான் இல்ல, பல்லு டிசைன்ஸ் இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப சூப்பரா இருக்கு. வேற லெவலா இருக்குங்க மேம். பிரீமியம் சாரீஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வரும். ஃபேப்ரிக் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். அழகான ஒரு ஜோர்ஜெட் பூனம், நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளேனா பிளவுஸ் போட்டு நம்ம உடுத்தணும்னா அவ்வளவு நல்லா இருக்கும். பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. சாரி நல்லாவே லென்த்தா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப ரொம்ப அழகான சாரி மேம். நல்ல ஒரு பிங்க்ல ஒரு கிளிப்பச்சை கலர்ல இந்த சாரி வந்திருக்கு. ப்ரோசா, குசி ப்ரோசா. சோ ரொம்ப அழகா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் இருக்கு. சாரி வந்து வேற லெவல்ல இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய் மேம். இந்த கலர் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆலிவ் கிரீன் கலர் பேட்டர்ன் பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு. பேட்டர்ன் செம அழகு அழகு சாரீஸ் பாருங்க. சாரியோட கலர் டிசைன்ஸ் எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுனே தெரியல, அவ்வளவு அழகா இருக்கு. ஜார்ஜெட் பூனம், நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டி பல்லு டிசைன்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் மட்டும் கிடையாது. சாரி நல்ல லென்த்தா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். மைல்டான ஒரு கனகாம்பரம் ஆரஞ்சு கலர். இந்த டிசைன்ஸ் பக்கத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு கலம்காரி டிசைன் கொடுத்திருக்காங்க. பட் ரொம்ப சூப்பரா இருக்கு சாரியோட பல்லு டிசைன்ஸ். மூணு சாரி ஐநூறு ரூபாய்.
அடுத்த கலர் சூப்பரான ஒரு என்ன கலர்னா இது ஒரு நல்ல கலருங்க, ஆலிவ் கிரீன் மாதிரியே ப்ளூ கலர்ல பார்டர். இந்த ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். அழகான கிரேப் சில்க்ஸ்ல சூப்பரான டார்க் மிளகா சிகப்பு கலர்ல கிரே கலர்ல இந்த பார்டர் வந்திருக்கு. இந்த டிசைனுமே ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். பிடிச்சிருக்கிற சாரியை டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய சாரீஸ் இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அழகான கலருங்க. இது ஒரு கிரேல வர கலர். டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு ஃபிளவர் பேட்டர்ன், இங்க பிங்க் கலர், இங்க டார்க் கிரே கலர். இந்த கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரி. சாரியோட டிசைன்ஸே ரொம்ப யூனிக்கா இருக்கு. அண்ட் வந்து பல்லு டிசைன்ஸ். மூணு சாரி ஐநூறு ரூபாய். டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. அழகான ஒரு கிரீன், எல்லோ கிரீன்ல ஒரு பிரவுன் ஷேட் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம், பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ட்ரிபிள் ஷேட்ல ஒரு ப்ளூ கலருங்க. Light and dark and royal blue கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப சூப்பர். பல்லு டிசைன்ஸ். மூணு சாரி ஐநூறு ரூபாயில சான்ஸே இல்ல. ஜார்ஜெட் பூனம். அழகான கலருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஒரு மாதிரியான ஒரு மஞ்சள் மஞ்சள் கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன், இங்க ஒரு ஃபிளவர் பேட்டர்ன், இங்க ஒரு ஃபிளவர் பேட்டர்ன். ரொம்ப சூப்பர், ரொம்ப சாஃப்டா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ். மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய் மட்டும்தான். நல்லா இருக்கு. நல்ல அழகான கலர், ஒரு shibori design and mango design Rosa border ma'am. ரொம்ப சூப்பரா இருக்கு. கார்டன் சாரி. கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா நேவி வித் ரெட் கலர். ரொம்ப அருமையான சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க மேம். எல்லா சாரியுமே இந்த அம்மா அப்படிதான் தான் சொல்லிட்டு இருக்குன்னு நினைப்பீங்க. ஆமாங்க மேம், ஒவ்வொரு சாரியும் தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஃபீல் ஆகுது. நல்ல பிளாக் வித் பிங்க் கலர். இந்த கலர் காம்பினேஷன் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபிளவர் பேட்டர்னுமே நல்ல அழகா இருக்கு. பல்லு டிசைன்ஸ், பல்லுல பெரிய பெரிய ஃபிளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே நல்லா இருக்கு. மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். அழகான பாட்டில் கிரீன் கலர்ல மேம், ஜார்ஜெட் பூனம் ஃபேப்ரிக் வேற லெவல்ல இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. நல்லா கட்ட தெரிஞ்சவங்களா கட்டினாங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த சாரி. ஏன்னா அவ்வளோ சாஃப்ட்டு. மூணு சாரி ஐநூறு ரூபாய்க்குல சான்ஸே இல்லை. புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம் மேம். சாரி எல்லாம் என்ன சொல்றது, அவ்வளோ அழகு பாருங்க. இது ஒரு ஆலிவ் கிரீன் வித் அண்ட் வந்து என்ன சொல்றது எல்லோ கிரீன் இருக்கு. ஒரு பிளாக் கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. ஜார்ஜெட் பூனம். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னா ஒரு பெயிண்டிங் டிசைன்ஸ் மாதிரி இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய்க்குள்ள வாய்ப்பே இல்லைங்க மேம், மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க பல்லு டிசைன்ஸ் எவ்வளவு யூனிக்கா கொடுத்துருக்காங்க அப்படின்னு. சாரியுமே அவ்வளவு நல்லா இருக்கு. ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பர். மூணு சாரி ஐநூறு ரூபாய் மேம். வேற லெவலா இருக்குங்க மேம். ஃபிளவர் பேட்டர்ன் ஃபுல் ஒரு டிஜிட்டல் ஃபிளவர் பேட்டர்ன்ல ஃபேப்ரிக் உங்களுக்கு இப்படி போடும் போதே தெரியும் பாருங்களேன் எவ்வளவு ஒரு சாஃப்ட்னு. சாரியோட கலர் டிசைன்ஸ் என்ன கலர், கிரே கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்கு. எக்ஸ்பிளைன் பண்றதா ஒரு சாரியோட ஒரு சாரி அவ்வளவு அழகா இருக்கு. பல்லு டிசைன்ஸ். ஸோ பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய்.
கலர் செம மேம், கலர் செம, டிசைன் சூப்பர். நல்ல ஒரு ஆரஞ்சு வித் ரெட் அண்ட் வந்து ப்ளூ கலர்ல. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரீமியம் சாரீஸ் மட்டும்தான் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வரும். டிசைன் அவ்வளோ ஒரு யூனிக்கா செம்மையா இருக்குங்க. பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். கலர் செம்மையா இருக்குங்க மேம். நல்ல ஒரு கிரே கலர்ல ஒரு இந்த லீவ்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க கலர் கலரா. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் அதை விட சூப்பர். சாரியுமே அவ்வளவு நல்லா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு என்ன கிரீன், காக்கி கிரீன் கலர் மேம். இந்த பேட்டர்ன் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இங்க பல்லு டிசைன்ஸ் வந்திருக்கா பாருங்களேன். இங்க ஒரு டிசைன் வந்திருக்காங்க, இப்படி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்படி பாத்தீங்கன்னா இப்படி ஒரு டிசைன் வந்திருக்கு. சாரி ரொம்ப சூப்பர். இந்த டிசைன்ஸ் எல்லாம் வேர் பண்றதுக்கே நல்லா இருக்கும். அருமையான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒயிட் கலர்ல ஒரு பர்பிள் கலர், அதாவது நகாப்புல பர்பிள் கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரில ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சாரில உங்களுக்கு இங்க பிளீட் வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதே மாதிரி இங்க பிளீட் வந்துரும். பிளீட்டுக்கு மட்டும் உங்களுக்கு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளீட் சென்டர் பிளீட் மட்டும் டிசைன்ஸ் வந்திருக்கு மேம். சூப்பர். சாரி பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஃபேப்ரிக்கும் அதை விட சூப்பர். அழகான பிரீமியம் சாரி மேம். பிளவுஸ் மட்டும் தான் வரல. இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம். பாஸ் பண்ணிக்கோங்க. சாரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போதே போன் வந்துச்சு மேம், கஸ்டமர் போன். செம்மையா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க ஒரு குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க ஒரு டெம்பிள் டிசைன்ஸ்ல. ரொம்பவே அழகா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அருமையான இந்த சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய் மேம். செம்மையான சாரி. ஜார்ஜெட் பூனம்ல சாட்டின் பார்டர் பாத்தீங்க. இங்க சாட்டின் பார்டர் உள்ள ஜரி வந்திருக்கு ஆரஞ்சு கலர்ல. ரொம்ப சூப்பரா இருக்கு. அருமையான சாரி. ஒரு ஃபிளவர் பேட்டர்ன். சோ கலர்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அருமையான இந்த டிசைன்ஸ் ஒரே ஒரு சாரீஸ் தான் வந்திருக்கு. டக்குன்னு புக் பண்ணிடுங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரெகுலர் வேர்க்கெல்லாம் அந்த சாரி ரொம்ப சூப்பர் மேம். ஆபீஸ் ஒர்க்லாம் பண்றீங்க, சாரி தான் கட்டிட்டு போறீங்கன்னா இந்த மாதிரி சாரி நம்ம எடுத்து கட்டும்போது ரொம்ப ஃபேன்சியா இருக்கும். நேவி ப்ளூ கலர்ல டிசைன்ஸ் பாருங்களேன், எவ்வளவு ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு சாரியோட colour designs. Navy blue colour flower pattern, சாரியோட பல்லு டிசைன்ஸ். மூணு சாரி ஐநூறு ரூபாய். நல்லா அழகா இருக்கு. சீ கிரீன்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன். ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்ட். சோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் மட்டும் தான் வராது. மூணு சாரி ஐநூறு மேம். பர்பிள் கலர்ல இந்த பார்டர் வரும்போது ரொம்ப நல்லா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். இந்த ஒரு சாரி பாத்தீங்கன்னா மேம் பியூர் ஜார்ஜெட் பூனம். அவ்வளவு வெயிட்டா இருக்கு. அழகான ஒரு லைட் பிங்க்ல குட்டி ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் நல்ல வெயிட்டா இருக்கு. இந்த ஒரு சாரி மட்டும் பாத்தீங்கன்னா சாரியோட லென்த் அஞ்சே முக்கால் மீட்டர் வந்துடும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். லைட் கலருங்க, light yellow colour flower pattern ma'am. இது ஃபுல்லா எம்ப்ராய்டிங் வந்திருக்கு. இந்த பார்டர் ஃபுல்லா ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. பிக்கோடிங் டிசைன்ஸ், பல்லு டிசைன்ஸ். சாரி பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரி. இந்த ஃபேப்ரிக் இந்த கலருமே அவ்வளவு அழகா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய்.
அழகான கலர் மேம், லைட் ஒரு பிங்கா, ஆனியன் பிங்கா இல்ல பிரவுன் கலரான்னு தெரியல, ரொம்ப நல்லா இருக்கு சாரியோட கலர் டிசைன்ஸ் தான். பிளவுஸ் மட்டும் வராது. ஜார்ஜெட் பூனம் ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். ஸோ ரெகுலர் வேர்க்கெல்லாம் ரொம்பவுமே நல்லா இருக்கும். சாரியோட ரேட்டு மூணாயிரம் எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். அழகான லெமன் எல்லோ மேம், ரொம்ப ரொம்ப லைட் கலர். இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்கு. நேர்ல பார்த்தா ரொம்ப பிடிக்கும். சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. நல்ல ஹெவி ஜார்ஜெட் பூனம் சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலர் காம்பினேஷன் பாருங்க, ஒரு ட்ரிபிள் ஷேட்ல வந்திருக்கு. அழகான ஒரு flower pattern, georgette Poonam saree. Design சிம்பிளே பண்ண முடியல, அவ்வளோ அழகா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராதுங்க மேம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். Crepe silk saree ma'am, green கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஹெவி கிரேப் சில்க் சாரி பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. ஸோ மிக்ஸ் பண்ணி கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே இருங்க. எனக்கு கொஞ்சம் சாரி இருக்கு, அதுவும் பார்த்துடலாம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான white colour saree ma'am. White colour சாரியில ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கார்டன் சாரி. இந்த சாரி நம்ம சிங்கிள் எடுத்தோம்னா ஃபைவ் ஃபிஃப்டி வந்துடும். பிளவுஸ் மட்டும் தான் இல்ல. So mostly cotton garden saree எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வராது. சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. கார்டன் சாரி ஒரே ஒரு சாரி வந்திருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். நல்லா அழகா இருக்குங்க மேம். பிங்க் கலர்ல மேம். இது எல்லாமே பிராண்டட் சாரி. பிளவுஸ் மட்டும் தான் வரல. ரொம்பவுமே அழகா இருக்கு. டிசைன்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பாருங்க, அழகா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்து பிளவுஸ் மட்டும் கிடையாது. சாரி அஞ்சே முக்கால் மீட்டர் வந்துடும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். ட்ரிபிள் ஷேடுல நல்ல ஒரு பெயிண்டிங் டிசைன்ஸ், பல்லு டிசைன்ஸ், மூணு சாரி ஐநூறு ரூபாய். லெமன் எல்லோ கலர் மேம், சூப்பரான dark lemon yellow colour, pink கலர்ல பிளவுஸ் போட்டா சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். இந்த கலரும் டிசைன் பாத்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கு. கெட்னா அவ்வளோ சூப்பரா இருக்குங்க மேம். நல்ல ஒரு பிங்க்ல இங்க வந்து ஒரு செக்குடு டிசைன் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். ரொம்ப அழகா இருக்குங்க மேம் இந்த சாரி. என்னன்னு பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம்ல பேட்ச் ஒர்க் வந்திருக்கு. இந்த பேட்ச் ஒர்க் பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரு பிரவுன் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. சாரி அஞ்சே முக்கால் மீட்டர் வந்திருக்கும். ஸோ அருமையான இந்த சாரியோட ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா மூணு சாரி ஐநூறு ரூபாய். இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்டே இருப்போம். ஸோ WhatsAppல ஒரு ஹாய் போட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணிடுவாங்க. இண்டிவிஜுவலா தான், குரூப்ல போட மாட்டோம். இண்டிவிஜுவலா தான் உங்களுக்கு WhatsApp message எல்லாம் வரும். ஸோ சாரீஸ் பிடிச்சிருக்கா லைக் போடுங்க. புதுசா பாக்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட் யாராவது சாரீஸ் ரொம்ப விரும்புவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. சாரீஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.